Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தேங்காய் பால் வந்து நல்லா ஒரு ரெண்டு பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் ரெண்டாம் பால் ரெண்டும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்புக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாவும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வந்து இதோடைய காரமே. அதுக்காக வேறு மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதுக்காக தான் நான் மூணு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீனி வச்சுருக்கேன். இது வந்து பச்சை அரிசியில் நான் செய்கிறேன். நீங்கள் பிரியாணி அரிசியோ இல்லை சாத சாப்பாடு அரிசியோ எதில் வேணால் செய்யலாம். நான் நல்லா பச்சரிசி வாங்கி நல்லா கழுவி மூணு தரம் தண்ணியில் கழுவி ஊற வச்சு தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி இருக்கக்கூடாது, தேங்காய் பால் அளந்து ஊற்றுறதுனால தண்ணியோட ஊற்றுனா நம்ம இன்னும் கொல கொலன்னு ஆயிரும். அதுக்காக நம்ம மீடியமாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் இந்த தாளிப்பு இதில் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி நல்லா காய வச்சுருக்கேன். இப்போ தாளிப்பு பொருள் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்னு நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்க போகிறேன், கொஞ்சமாக புதினாவும் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த முந்திரி வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் வர்ற டைமில் இந்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். அது வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம் இதை. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா வந்து சும்மா ஒரு பத்து இலைக்கு நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காஞ்சா மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் புதினா வாசம் இல்லாமல் இருக்காது, அதனால் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான புதினா இருந்தால் ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்குங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் காஞ்ச புதினாலையும் அந்த வாசனை வரும். அதனால் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்த புதினாவை ஒரு பத்து இலைக்கு நான் சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிறேன். இப்போ இது கூட உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஒன் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றே கால் ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வதக்கிட்டு நம்ம அரிசியும் சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருக்க அரிசியும் எல்லாத்தையும் இருத்துட்டு தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இந்த எண்ணெயிலே வதக்கின பிறகு நம்ம தேங்காய் பால் அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா இந்த அரிசியை ஒரு டூ மினிட்ஸ் வதக்கியாச்சு. இப்போ இந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி சலசலன்னு சவுண்டு வருது பாருங்கள் எண்ணெயில் வதங்கும் போது. இந்த மாதிரி வதங்குற சமயத்தில் நம்ம வந்து தேங்காய் பாலை அளந்து ஊற்றிக்கிறேன். ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால். இதுதான் இதோடைய மெஷர்மெண்ட்டு.
இப்போ இந்த தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு ஒன்றா போல் கலந்து கொடுத்துட்டு நான் தண்ணியில் கொஞ்சம் மீல் மேக்கர் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த மீல் மேக்கரை கொஞ்சம் சும்மா ஒரு பத்து இருபது போல் நான் மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ விசில் போட்டுடலாம். இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு விசில் போட்டு நல்லா ஒரு மூணு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மூணு விசில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து டைம் கொடுத்து இப்போ விசில் எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான நம்மளோட தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை கலந்து கொடுத்து பார்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதில் இதேமாரி நீங்கள் மீல் மேக்கர் பதில் பச்சை பட்டாணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிருக்கு. இதேமாரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதுக்கு சைட் டிஷ் காம்பினேஷன் சும்மா சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து தக்காளி ஊறுகாய் இது இது வந்து நான் ஏற்கனவே வீடியோஸில் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் திரும்பி வீடியோ கூட நான் போடுறேன். தக்காளி ஊறுகாய் பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். தண்ணியே சேர்க்காம செய்கிற அந்த தக்காளி ஊறுகாய் இது வந்து நான் உடச்சக்கடலை, தேங்காய், கொத்தமல்லி எல்லாமே பச்சையாகவே வச்சு அரைச்சி தாளித்து எடுத்துருந்தேன். இந்த சட்னியும் வந்து இதுக்கு நல்லா தான் இருக்கும். காரக்குழம்பு, அப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து குருமா, அந்த மாதிரி கிரேவி ஐட்டம்ஸு, இந்த சென்னா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.